முறையில சுவாமியை எப்படி வழிபட்டாலும் அந்த முறையில் வந்து ஆட்கொள்ளக்கூடிய ஒரே தெய்வம் சிவனை தவிர வேற எந்த தெய்வமும் கிடையாது. நீங்க அதுக்கு உதாரணம் நம்முடைய 63 நாயன்மார்கள். ஒரு நாயன்மார் பார்த்தார், நான் விளக்கு மட்டும்தான் எரிப்பேன்னு சொன்னார், வேற ஒன்றும் செய்ய மாட்டேன்னார். அந்த விளக்கு எரிப்பதை வச்சு அவர் கைலாயத்தை கூட்டிட்டு போனார். ஒரு நாயன்மார் பார்த்தார், இல்ல இல்ல நான் சுவாமிக்கு குங்குளிய புகை போடுவேன்னு சொன்னார். அந்த குங்குளிய புகையை வச்சு அவருக்கு முக்தி கொடுத்தார். ஒரு நாயனார் அடியாருக்கு சாப்பாடு போடுவேன்னு சொன்னார். அந்த நாயனார் அந்த சாப்பாடு போடுகிற அமுது படைக்கிற அந்த தொண்டை வைத்தே அவருக்கு கைலாயத்தை இடம் கொடுத்தார். ஒரு நாயனார் நான் மீன் பிடிக்கிற தொழிலாளி, அந்த மீனை பிடித்து சிவனை பெருமானை தேடுவேன் என்றார். பெருமான் அந்த மீனை வைத்தே அவரை முக்தி கொடுத்து ஆட்கொண்டார். ஒருவர் சூதாடினார், அந்த சூதாட்டத்தை வைத்துக் கொண்டே அவருக்கு முக்தி வழங்கினார் சிவபெருமான். நம்ம என்னென்ன செய்யறோமோ அந்தந்த தொழில.